வணக்கம், என் பெயர் ஸ்ரீஜா, தேர்டு சிஎஸ். இன்றைய செய்தி. முழு வீச்சில் விமான நிலையம் தயாராகிறது. சேலத்திலிருந்து இரண்டு விமான சேவை துவக்கம். பெங்களூரு சேலம் கொச்சின், பெங்களூர் சேலம் ஹைதராபாத் ரூட்டில் இயக்கம். சேலம் விமான நிலையத்தில் இருந்து அடுத்த மாதம் பெங்களூர் சேலம் கொச்சின், பெங்களூர் சேலம் ஹைதராபாத் இடையே இரண்டு விமான சேவை துவங்கப்பட்டுள்ளது. இதற்காக விமான நிலையத்தை முழு வீச்சில் தயார்படுத்தும் பணி நடந்து வருகிறது. சேலம் காமலாபுரம் விமான நிலையத்திலிருந்து சென்னைக்கு உதான் திட்டத்தின் கீழ் விமான சேவை கடந்த இரண்டாயிரத்து பதினெட்டாம் ஆண்டு துவங்கப்பட்டது. தொடர்ந்து மூன்று ஆண்டுகள் இச்சேவை வழங்கப்பட்ட நிலையில் கொரோனாவால் வெகுவாக பாதிக்கப்பட்டது. அத்துடன் மூன்று ஆண்டு ஒப்பந்தம் காலம் முடிந்ததால் ரூட் ஜெட் நிர்வாகம் தனது சேவையை நிறுத்திக் கொண்டது. இந்நிலையில் தான் ஐந்து புள்ளி பூஜ்ஜியம் திட்ட சேலத்தில் இருந்து முக்கிய நகரங்களுக்கு விமான சேவையை துவங்க அலையன்ஸ் ஏர் மற்றும் இண்டிகோ நிறுவனங்களுக்கு அனுமதி வழங்கப்பட்டுள்ளது. இந்த இரு நிறுவனங்களுக்கும் தங்களது விமான சேவையை துவங்க வழித்தடத்தை தேர்வு செய்துள்ளது. இதன்படி அலையன்ஸ் ஏர் நிறுவனம் பெங்களூரு சேலம் கொச்சின் இடையே விமானத்தை இயக்க முடிவு செய்துள்ளது. அதேபோல் இண்டிகோ நிறுவனம் பெங்களூரு சேலம் ஹைதராபாத் இடையே விமானத்தை இயக்க முன்வந்துள்ளது. இதற்கான அனுமதியை விமான போக்குவரத்து துறையிடம் பெற்றுள்ளனர். இந்த இரு விமான சேவையும் எப்போது துவங்கும் என சேலம், நாமக்கல், தர்மபுரி, கிருஷ்ணகிரி, ஈரோடு உள்ளிட்ட சுற்று வட்டார மாவட்ட தொழிலதிபர்கள், வணிகர்கள், முக்கியஸ்தர்கள் எதிர்பார்த்து காத்திருக்கின்றனர். விமான சேவைகள் குறித்து விமான நிலைய அதிகாரிகள் கூறுகையில், அலையன்ஸ் ஏர் நிறுவனம் அடுத்த மாதம் இரண்டு அல்லது மூன்றாவது வாரத்தில் பெங்களூரு செல்லலாம் கொச்சின் விமான சேவையை இரு மார்க்கத்திலும் துவங்க உள்ளது. இண்டிகோ நிறுவனம் அடுத்த மாத இறுதியில் பெங்களூர் சேலம் ஹைதராபாத் விமான சேவையை இரு மார்க்கத்திலும் துவங்க இருக்கிறது. இதற்கான முழு ஏற்பாடுகளையும் செய்து வருகிறோம் என்றனர். நன்றி.